இந்த முறை இந்த அனுவல் டிரான்ஸ்ஃபர் ஏற்கனவே நாங்கள் எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால் என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணத்து ஆசிரியர்கள்லாம் வெளி மாவட்டங்களில் பெருமளவான இடங்களை நிரப்பி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ இந்த முறை எட்டு வருடங்களை ஏற்கனவே முடித்தவர் சார், ஒரு டூ மினிட்ஸ் நான் அந்த ப்ராசஸருக்கு விளங்கப்படுத்தி வரேன் சார்.
இந்த ராஜீவ், இந்த போ போமன்னா இது என்ன
எட்டு வருஷங்களை மு- எட்டு வருடங்களை முடித்தவர்கள் யாழ்ப்பாணத்தை நோக்கி நகரேக்குள்ள அந்த இடங்களை நாங்கள் ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருந்தது. அப்போ நான் இந்த முறை அஹ், கௌரவ ஆளுநரோடையும் கலந்துரையாடி, அதே போல் இந்த டிரான்ஸ்ஃபர் போர்ட், அப்பீல் போர்ட் ரெண்டிலேயுமே இந்த முறை நாங்கள் ஒரு சின்ன மாற்றத்தை செய்திருந்தாங்க.
வேற
அந்தந்த டிவிஷன், அந்தந்த ஜோனுகளுக்குரிய டிப்யூட்டி டைரக்டர், உங்களுக்கு தெரியும், டிரான்ஸ்ஃபர் போர்ட்லையும் அப்பீல் போர்ட்லையும் பிடி ஆஃபீஸை சேர்ந்த அஞ்சு ஆஃபீஸர்ஸ், அப்பாயின்ட் பண்ணப்படுற ஆஃபீஸர்ஸும் நாலு ஜூனியர் ஆக்களும் இருப்பினம். அதே மாதிரி அப்பீல் போர்டிலும் நாலு ஜூனியரும் அஞ்சு ஆஃபீஸர்ஸும் இருப்பினம். அதற்கு மேலதிகமாக நாங்கள் இந்த முறை அந்தந்த டிப்யூட்டி டிரெக்டர்ஸ் அட்மினுக்கு பொறுப்பாக இருக்கிறார்களையும் அதில் இன்வால்வ் ஆகி தான் இந்த டிரான்ஸ்ஃபரை செய்ய சொல்லி நான் ரூலிங் கொடுத்திருந்தேன். நான் என்றால் இந்த பிரச்சனைகள் இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் போகிறதுக்கு பதிலாக பொருத்தமற்றாக்கள் அடையாளப்படுத்தப்படுற பிரச்சனை நீங்கள் சொல்கிற மாதிரி சில இதுகள் நடந்திருக்குது. அதை நாங்கள் நிவர்த்தி செய்ய சொல்லி ஏற்கனவே நான் பிடிக்கு ரூலிங் கொடுத்திருக்கிறேன். என்றால் ஏற்கனவே எட்டு வருஷம் வேலை செய்தவர் திருப்பி அங்கே போகிறது பொருத்தமும் இல்லை, தேவையும் இல்லை. இந்த இங்கே ஏற்கனவே வெளி மாவட்டம் செய்யாத கன பேர் இருக்கணும்.
என்னடா இதுலயே என்னண்டா மே- வேற விஷயங்களை கதைக்கலாம் போடும்.
அவைகளை
மே- இது ம- சம்பந்தமாக
சரி, இந்த
ஓ, கௌரவ தலைவர், அஹ், நீங்கள் என்னென்றால் இதுக்கு ஒரு பிரச்சனை சம்பந்தமான ஒரு கமிட்டி
ஒரு கமிட்டி அமைச்சு
ரைட், துண்டை
ஒன்று,
எவ்வளவு விஷயம் இருக்குது, டைம் வேஸ்ட்
பேசு.
இதுக்கா
ஓ, ஒரு கமிட்டி
மூணு மணி நேரம்
இதுக்கான முடிவு.
ஒன்று ஆளுநருக்கு கீழே வே- ஒரு கமிட்டி ஒன்றை போகும், ஒரு ஒரு ஆன்சர் ஒன்று இருக்கணும் இந்த பிரச்சனைக்கு.
ஓ, இது இது
சும்மா காய்ச்சி
மாறி மாறி சொல்லி கொண்டிருந்தா பிரயோசனம் இல்லை.
ஓ, இப்ப நீங்க நீங்க கொடுக்கின்ற பிரச்சனை தெரியும்.
வேற விஷயம் கதைக்கலாம் போடும் இங்கால.
சார், இப்போ இந்த ஏற்கனவே சொல்லப்பட்ட பிரச்சனைகள், எட்டு வருஷம் செய்தாக்கள் அல்லது வயது கூடினாக்கள பிரச்சனை எல்லாத்தையும் அனலைஸ் பண்ண சொல்லி அவையின் டிரான்ஸ்ஃபரை நிப்பாட்டி வேறு யாரையும் வேற போக வேண்டிய தேவை உள்ளாக்களை அனுப்ப சொல்லி ஏற்கனவே நாங்கள் டிசிஷன் எடுத்து பிடிக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டோம்.
ரைட் ரைட் ரைட்,
அந்த அடிப்படையில் அவர் அதுகளை செக் பண்ணுறார்.
அதுக்கு சம்பந்தமாக ஓ ரைட்
திருப்பி செக் பண்ணி இப்போ நான் நினைக்கிறேன் இதில் கதைக்கப்பட்ட சில பிரச்சனைகளுக்குரியாக்களை நிப்பாட்டியாச்சு. ஏற்கனவே அவர் பதினோரு பேர்ட்ட டிரான்ஸ்ஃபர் கேன்சல் பண்ணிட்டார்.
அந்த விசேட
சில பேர் வந்து இதுவரை இடமாற்றமே இல்லாத ஆட்கள் இருக்கிறோம்.
ஏனண்டா இது இது வந்து ஒரு மூன்று மணத்தியால ப்ரோக்ராம்.
அதே
குமரன் ஓகே.
ஆனா இதை வந்து நீ- பெரிய லெவலில் விவாதிக்கணும்னா வேற விஷயம் வராது இங்கால. பிறகு அதுகள் கதைக்கிறதுக்கு டைம் இல்லாம பேசாம முடியும் போயிடலாம்.
இல்லை, செக் பண்ணப்படுது.
கௌரவ தலைவர், எனக்கு இந்த டிரான்ஸ்ஃபர் சம்பந்தமா இல்லை, இந்த காசு சம்பந்தமான பிரச்சனை உண்டு. மொத்தம் எங்கள்ட கல்விக்கு வந்து முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆம், அதுல வந்து இப்ப மூன்று தசம் மூன்று வீதம் தான் நான் மூன்று மாதத்துக்கு பாவிச்சிருக்கணும். என்ன ஒரு மூன்று மாதம் தான் கிடக்கு தொண்ணூற்றி ஏழு வீதம் பாவிக்கிறதுக்கு. வேண்ட எக்ஸ்பெண்டிச்சர் இந்த ரிப்போர்ட்டை பார்த்து தான் நான் கேட்கிறேன். இதுல கல்வியில கிடக்குது மொத்தம் முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு மில்லியன். ஆனா இப்ப பதிமூன்று மில்லியன் மட்டும் தான் செலவழிச்சிருக்கணும் அஞ்சாம் மாதம் இருபதாம் தேதி. அப்ப மூன்று வீதம் தான் செ- செலவழிச்சிருக்கணும். கிட்டத்தட்ட ஆறு மாதம் தானே இந்த ப- ஏப்ரல் மாதம் இந்த பட்ஜெட் பட்ஜெட் அப்ரூவ் பண்ணப்பட்டது. செப்டம்பர் மாதம் எங்களுக்கு இந்த பட்ஜெட் முடிய போகுது. அப்ப இந்த ஆறு மாத கேப்புக்குள்ள எங்களுக்கு வந்து முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு மில்லியன் மில்லியன் செலவழிக்கணும். ஆனா பதிமூணு மில்லியன் தான் செலவழிச்சிருக்கணும். அதை கேளுங்க. ஏனென்றால் அதுதான் எங்களுக்கு முக்கியமான பிரச்சனை. வார காசு திரும்பி போகுது, வார காசு திரும்பி போகுது. அவை இதை கேளுங்க, ஏன் மூன்று வீதம் தான் செலவழிச்சிருக்கீங்க, மிச்சம் தொண்ணூற்றி ஏழு வீதத்தை இன்னொரு மூன்று மாதத்துல செலவழிக்கலுமான்னு கேளுங்க.
இந்த வார காசு திரும்பி போகுதுன்னு சொல்ற விடயம் சம்பந்தமா யாராவது தெளிவுபடுத்துவீங்களா? அது திரும்பி உண்மையில திரும்பி போகுதா அல்லது?
என்னடா அது வந்து இம்ப்ரெஸ்ஸாக வரும், அது உங்களுக்கு அலோகேஷன் இம்ப்ரெஸ்ஸாக வரும். அதை நீங்கள் எக்ஸ்பென்ஸ் பண்ணி போட்டு அதனுடைய எக்ஸ்பெண்டிச்சர் ரிப்போர்ட்டை கொடுத்தா அது உங்களுக்கு ட்ரெஸரியிலேருந்து காசு அனுப்புவாங்க. இது வரைக்கும் பதிமூன்று மில்லியன் இப்போ நாங்கள் வளமையாக கேட்க சொல்கிறவ எல்லா வேலையும் செய்துட்டோம், பில் வரையிலேருந்து. இப்போ ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே ஐயா ஜோதிச்சு பாருங்க, இது வந்து ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய ஒரு பின்னடை வேணுண்டா இவ்வளவு காசையும் அனுப்பி இருக்கிறோம். ஆனால் பாவிச்சிருக்கிறது மூன்று தசம் மூன்று வீதம் தான் இந்த மூன்று மாதத்துல. மொத்தம் முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு மில்லியன்ல பதிமூணு மில்லியன் தான் பாவிச்சிருக்கு. அப்படி ஒவ்வொரு திணைக்களமா பார்த்தா நான் பிந்தி வந்ததுக்கு மன்னிக்கோணும், யாழ்ப்பாணம் கோர்ட்ஸில் கேஸ் ஒன்றுக்கு போயிட்டு வந்தேன் நான். இதில் முதலாவது வீதி அபிவிருத்தி திணைக்களத்தில் பதினொன்று தசம் ஆறு வீதம் தான் பாவிச்சிருக்கணும். மிச்சம் எண்பது வீதம் பாவிக்க கிடக்கு இந்த மூன்று மாதத்தில். அது மாதிரி வீதி பராமரிப்புக்கு பதினாலு தசம் ஆறு வீதம் தான் பாவிச்சிருக்கணும். அதே மாதிரி கிராமிய அபிவிருத்தி திணைக்களத்துக்கு எவ்வளவு பாவிச்சு நாங்களே சொல்லல. சரி, அதுல வேண்டிய எக்ஸ்பெண்டிச்சர் இல்லை. விவசாய திணைக்களத்தில் பார்த்தால் எவ்வளவு வந்தது எவ்வளவு பாவிச்சு நாங்களோட கதையே இல்லை. அதுகள் தான் முக்கியம். என்னடா எங்கள்ட இந்த டிசிசி மீட்டிங் நாங்கள் போடுறது அபிவிருத்திக்கு எவ்வளவு பாவிக்கிறோம்ன்றதை எல்லாரும் ஒண்டா போடுறது தான் எங்கள்ட முக்கியம். அப்ப இதுல நாங்கள் என்னென்னத்தை கட்ட போறோம் என்னென்னத்தை கட்ட போறோம் பிரசன்டேஷன் கொண்டு பார்த்தால் அதில் பார்த்துட்டு போறதுக்கு நல்லா இருக்கும். ஒரு ஓவரால் சம்மரி ஒன்றை கூட இதுல போடலையே. நீங்கள் மொத்தம் இத்தனை மில்லியன் வந்தது, இத்தனை மூன்று மாதத்துல பாவிச்சிட்டோம், அதை கூட சொல்லலையே. போட்ட இடங்கள்ல மூன்று வீதம் நாலு வீதம் தான் எல்லாம் போட்டிருக்கணும். அப்ப இன்னொரு மூன்று மாதத்துல இந்த அலோகேஷனும் இம்ப்ரெஸும் வந்து ஆட்டோமேட்டிக்கா செப்டம்பர் திருப்பி உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு வந்து உங்கள்கிட்ட திருப்பி பட்ஜெட்டை கேட்க காசு இல்லாம போயிடும். அப்ப நாங்கள் யோசிக்கிறது வடக்கு கொண்டு அனுப்பல, வடக்கு கொண்டு அனுப்பல, வடக்கு கொண்டு அனுப்பல, சண்டை பிடிச்சு அங்க இருந்து சண்டை பிடிச்சு கத்தி குளறி காசு எடுத்தா இங்க பாவிச்சிருக்கிற மூன்று வீதம். கல்வி கேளுங்க செயலாளர் மூன்று வீதம் பாவிக்கப்பட்டிருக்கண்டு. இதுல மற்ற ஒன்றுக்கும் காணையில கால்நடை கால்நடை உற்பத்திக்கு இங்க காணவே இல்லை.
இந்த கல்வி கல்விக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதி சம்பந்தமாக சொல்லுங்க. இப்ப அதாவது இப்ப இப்ப அர்ஜுனா ஓ ரைட்.
நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு காணையில, கால்நடை உற்பத்தி திணைக்களத்துக்கு எவ்வளவு செலவழிச்சாண்டு காணையில, இதுல மீன்பிடி அளவுக்கு காணையில, அதுலயும் ஒரு சொட்டு அந்த இடமெல்லாம் கேப்பா இருக்கு பாருங்க, அதெல்லாம் ஒன்றுமே ஃபில் பண்ணப்படல. அப்ப இதுல நாங்கள் என்னென்ன செய்ய போறோம் செய்ய போறோம் வந்து இதுல போட்டு கொண்டு ஒரு பிரயோசனமும் இல்லை. வந்த காசுல எவ்வளவு செலவழிச்சிருக்கிறோம், என்ன எவ்வளவு செலவழிக்க போறோம்ன்றதை கேளுங்க தயவு செய்து.
வடக்கு மாகாண சபை கல்வி சொல்லுங்களேன்.
யா, நான் வந்து காமனாக சொல்கிறேன், எல்லா டிபார்ட்மெண்ட்டும் காமனாக. இது என்னடா, நான் டிசிஎஸ் பிளானிங் யூஸ்வலி வந்து ஃபினான்ஸ் கமிஷன் ப்ரொசீடியர்ஸ் வந்து நாங்கள் இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்குரிய தேவைகளை இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதத்துக்கு முதல்ல அனுப்பணும். அதே மாதிரி நாங்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதத்துக்கு முதல்ல எங்களோட ரிக்யர்மெண்ட்ஸ் இருபத்தி ரெண்டாயிரம் மில்லியனுக்கு அனுப்பியிருக்கிறோம். அதுக்கு பிறகு வந்து செக்டர் வெயிட்டேஜ் வந்து ஃபினான்ஸ் கமிஷன் எங்களுக்கு தரும். அதன்படி நாங்கள் இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்குரிய ப்ரோ ப்ரோக்ராமை செய்து அனுப்பணும். அது டிசம்பரில் வரும். நாங்கள் ஜனவரி கிடையில அனுப்பிடுவோம். அதுக்குரிய அப்ரூவல் எங்களுக்கு கிடைச்சது வந்து மார்ச் மாதம் பதினாலாம் தேதி. அதுக்கு பிறகு நாங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு அறிவித்து அதுக்கு இன்னொரு பிரச்சனை ஒன்று வந்தது. டிபார்ட்மெண்ட்டுக்கு அறிவித்த பிறகு இந்த டெண்டர் ப்ரொசீஜர்ஸ் வந்து இப்போ மாற்றியாச்சு, டோட்டலி மாற்றியாச்சு. அதில் நிறைய கன்ஃபியூஷன் இருந்தது நிறைய டிபார்ட்மெண்ட்டுக்கு.
கேள்வி பண்ண
அந்த டெண்டர் ப்ரொசீஜர்ஸ் அந்த இதால் டெண்டர் கால் பண்ணுறதுல கொஞ்சம் டிலே இருந்தது.
டெண்டர் ப்ரொசீஜருக்கு புது சர்க்குலர் ஒன்று வந்திருக்கு தானே, அதுல அவ டிஃபைன் பண்ணியிருக்கிறேன் தானே டெண்டர் புது ப்ரொசீஜர். என்னண்டா இப்போ நாங்கள் நெடுக இதை தானே ஐயா சொல்றோம், வடக்கு மாநிலத்து காசு வ- வருது திரும்பி போகுது.
இல்லை ஓ
ஏன்னு கேட்டால் டெண்டர் ப்ரொசீஜர் மாத்தி இருக்கிறோம், எங்களுக்கு புது டெண்டர் ப்ரொசீஜர் அதுக்கும் படி செய்யறதுக்கு ஆர்வம். அப்ப என்னன்னு பட்ஜெட்டை போட்டால் என்னென்ன ஒரு கவர்மெண்ட் ரன் பண்றது, மில்லியன் கணக்கா ட்ரில்லியன் கணக்கா காசு அடிபட்டு எடுத்து வச்சிருக்கிறோம். அஹ் இப்ப- இப்ப ரோட்டை பாருங்க, ஐயாயிரம் மில்லியன் ஜனாதிபதி வந்து கொடுத்துருக்கிறார். எவ்வளவு பாவிச்சேன் ஐம்பது மில்லியன் இங்கே இல்ல. கிராமிய அபிவிருத்தி வீதிக்குரிய எக்ஸ்பெண்டிச்சர் கோலத்துல ஒன்றையுமே காணையில. அப்ப நாங்க நாளைக்கு
இல்லை,
இல்ல இல்ல
பாராளுமன்றத்துல போய் என்னட்டு நின்றா
அல்ல, அந்த
இல்ல இது வந்து இது வந்து இப்ப மாற இப்ப போடுற விஷயம் வந்து மாகாண சபையினுடைய திட்டம்.
ஓ மாகாண சபையில இந்த முறை அறுநூறு மில்லியன் ரோட்டுக்கு போட்டிருக்கு, எவ்வளவு செலவழிச்சிருக்கு?
நீங்கள் கேட்கிற கிராம அபிவிருத்தி வீதி சம்பந்தமா நாங்கள் ஏற்கனவே கதைச்சிருக்கிறோம்.
ஓ
வீதி அபிவிருத்திக்காக வடக்கு மாகாணத்துக்கு ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் கிடைச்சது. அதுல யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு ஆயிரம் மில்லியன் ரூபாய் கிடைச்சிருக்கு.
சரி. ஓ ஓ இல்ல இல்ல அது நான் சொல்றேன் கிராமிய அபிவிருத்திக்குரிய வீதி செலவு திட்டம்.
அது இதுக்குள்ள வேற இல்லை.
நான் கேட்கிறேன் மாகாண சபையில போட்ட நீங்க இதே பிரசன்டேஷன்லயே பாருங்க, மீன்பிடிக்கு பாருங்க, இங்க உண்டையுமே காணையில எவ்வளவு செலவு, நீர்ப்பாசன திணைக்களத்துல இங்க அங்கேயும் காணையில குளம் எல்லாம் பிளாங்கா இருக்குது. அப்ப மூன்று மாதம் கடந்துட்டு இன்னொரு மூன்று மாதத்துல அந்த முழு காசும் செலவழிக்கணும். என்னோட மூன்று வீதம் நாலு வீதம் செலவழிச்சு போட்டு மிச்ச காசு செலவழிக்கிறது. அப்ப ப்ரோக்ராம் போட இல்லையா நீங்கள்? அப்ப நீங்கள் போன முறை பட்ஜெட்டுக்கு வந்து உங்களோட பட்ஜெட் ப்ரொபோசல் அனுப்பிக்க என்னதை அனுப்பினீங்க? அப்ப உங்களுக்கு ஜ- நாங்கள் பட்ஜெட் முடிஞ்சு பார்லிமெண்ட்ல பட்ஜெட் முடிஞ்சு அடுத்தடுத்த நாளே திரசேரியில இருந்து கடிதம் வந்துடும் உங்களுக்கு.
சாரி, நான் வீதி அபிவிருத்தி திணைக்களம் தொடர்பாக காய்க்கிறேன் சார்.
சொல்லுங்க.
எங்களுக்கு இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மில்லியன் வந்து அலோகேட் பண்ணப்பட்டது பிஎஸ்டிஜியில் யாழ் மாவட்டம்.
ஓகே.
கிட்டத்தட்ட எழுபது வீதமான வேலைகள் வந்து ஓட் பண்ணப்பட்டிருக்குது. அந்த ஓட் பண்ணப்பட்ட வேலைகள் நான்கு மாத காலங்களுக்கு முடிக்கப்பட வேண்டிய வேலைகள்.
ஓ
அந்த அடிப்படையில் எங்களுக்கு ஏழு மாதங்கள் இருக்குது. டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு தான் நாங்கள் எங்கள் ஃபினான்ஷியல் ப்ரோக்ரஸாக காட்ட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.
ஓகே.
நாங்கள் எங்களோட உள்ளாட்சி அமைச்சு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபினான்ஷியல் ப்ரோக்ரஸ் காட்டுவோம் சார்.
கிராமிய அபிவிருத்தி திணைக்களத்தை பற்றி தானே சொல்றீங்க?
வீடியோ திணைக்களம்
ஓ, அதில் எவ்வளோ எவ்வளோ முடிச்சிட்டீங்க?
சொல்லுங்க.
ஓ, அப்ப இதுல வந்து நீங்கள் அதுல உங்களோட பிசிக்கல் ப்ரோக்ரஸை கூட்டி காட்டணும் இங்க இங்க பிரசன்டேஷன்.
இல்லை, டெண்டர் கால் பண்ணியே இருக்குதானே?
ஓ, டெண்டர் அவார்ட் பண்ணிட்டீங்களா? டெண்டர் அவன் இதை கம்ப்ளீட் பண்ணி அப்ப ஃபைனல் ரிப்போர்ட் தந்து நீங்கள் இன்ஸ்பெக்ஷன் செய்து அப்ப அது எப்ப நடக்கும்?
இல்ல.
மெயின்டெனன்ஸுக்கு இருநூற்றி எழுபத்தஞ்சு மில்லியன், மற்றது இருநூற்றி எழுபத்தாறு மில்லியன்.
ஓ
முழு ஒர்க்கும் எவோர்ட் பண்ணியாச்சு. எங்களோட கண்ட்ராக்ட் பீரியட் தொண்ணூற்றொரு நாள்.
ஓகே,
இந்த மாதத்துக்குரிய எக்ஸ்பெண்டிச்சரும் இதில் சேர்க்கப்படையலை. அதில் பிஎஸ்டிஜிக்கு நாற்பது மில்லியன், மெயின்டெனன்ஸுக்கு நாற்பது மில்லியன். இந்த முப்பதாம் தேதி எக்ஸ்பெ வேலை எல்லாம் நடந்து கொண்டு
வேலை நடக்குதோ? அந்த வேலை எந்தெந்த ரோட்ல வேலை நடக்கும் லிஸ்ட் லிஸ்டில் போட்டிருக்கீங்களோ?
இதில் போட்டிருக்கு, முழுக்களும் போட்டிருக்கு
பாருங்க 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 பாருங்க. வீதி அபிவிருத்தி திணைக்களம் இங்க இதுல போட்டுக்கிற இதுல போட்டுக்கிற அவ்வளோ நீங்க டெண்டர் அவார்ட் பண்ணிட்டீங்க.
எல்லாம்.
ஒவ்வொரு ஒரு ரோட்டா போய் பார்ப்பேன்.
ஓ ஒன்றா பேர் இல்லை இல்லை பிரச்சனை.
ஸோ ஒரு பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு. ரைட், நான் அடுத்த மீட்டிங்ல நான் இதுக்குரிய சமரியோட வரேன், எந்தெந்த ரோட்ல வேலை நடக்குன்னு பார்ப்பேன். என்னடா அவ- என்னடா எனக்கு நீங்க செய்தா சந்தோஷம். ஏனண்டா இப்ப பாருங்க, கல்வியை பாருங்க. என்ன கல்விக்கு ஆன்சரை பண்ணுங்க. கல்வியில மூன்று வீதம் தான் நீங்கள் எக்ஸ்பெண்டிச்சர் இருபதாம் மாதம் அஞ்சாம் தேதி போட்டிருக்கிறீங்க.
எங்களுக்கு கல்வி திணைக்களத்துக்கு கீழே அலோகேட் பண்ணப்பட்ட வேலைகள் வந்து ஏற்கனவே டிசிஎஸ் சொன்னது போல்
ரைட். என்னென்றால் இதில் ஒரு விடயத்தை நான் அஹ், செயலாளர் ரீதியில் தெரிவு செய்யப்பட வேணும். அஹ், பாராளுமன்றத்தில் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அனுமதிக்கப்பட்ட பின்னர் தான் மத்திய அரசாங்கம் மாகாண அரசாங்கங்களுக்கான நிதி ஒதுக்கீடு கிடைக்கப்பட்டது.
எஸ்,
அப்போ உண்மையிலே அது அரசாங்கத்தால் கிடைக்கப்பட்டது மார்ச் இருபத்தொன்றுக்கு பிறகு.
ஓ ஏப்ரல் வைங்க, ஏப்ரல்.
பார், கிட்டத்தட்ட ஏப்ரல்ல நட ஏப்ரல்ல தான் எல்லா மத்திய அரசாங்கம் மாகாண அரசாங்கத்துக்கு நிதி ஒதுக்கீடு கடிதங்கள் விடுவிக்கப்பட்டது.
சரி
பின்னர் அந்த நிதி ஒதுக்கீடுகள் என்ன எங்களுக்கு கூட மீள்குடியேற்ற அமைச்சால முழுமையாக நிதி ஒதுக்கீடு, அதாவது அலோகேஷன் வந்துட்டு இம்ப்ரெஸ்ட் வேற இல்லை.
சரி, இப்போ ஜூன் வரைக்கும் உங்களுக்கு என்ன இம்ப்ரெஸ் வர இல்லையா?
இப்ப ஒரு மாதம் தான் அனைத்து சிலதுக்கு வந்திருக்கு, சிலதுக்கு வேற இல்லை.
ஆஹா,
அப்ப என்னென்றால் மே மாதம் மார்ச் மாதம் என்றால் ஏப்ரல் மாதம் கிட்டத்தட்ட நாங்கள் இப்ப ஒரு ரெண்டு மாதம் நடந்திருக்கோம். உண்மையில ஒரு சாதாரண அஹ், நிதி நட நிதி பிரமாண நடைமுறைக்கு அமைவாக ஒரு குறுவிலையை கோருவதாக இருந்தால் பதினாலு நாள் ஒவ்வொரு திட்டங்களை அமௌண்ட்டுக்கு தக்க மாதிரி இருக்கு. அப்ப அதன் அடிப்படையில் செய்யக்குள்ள காலதாமதம் ஏற்படும். நான் இப்ப இது அஞ்சு மாத கணக்கில் இப்ப ரெண்டு மாதம் ஒன்றரை மாதத்துல தான் நாங்கள் நிற்கிறோம். மாகாண மத்திய அரசாங்கம் மாகாண சபையில அடுத்த வருடத்துல
ஒன்றரை மாதம்ண்டா பாருங்கோ, நீங்கள் நூறு ஆறா பிரியுங்கோ பதினாறு வீதம். இப்போ ஒன்றரை மாதம்ண்டா கிட்ட இருபது இருபத்தி ரெண்டு வீதம் இப்போ
இல்ல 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 அப்படி பார்க்கல. அது என்னன்னா நிதி முன்னேற்றம் வந்து பௌதிக முன்னேற்றத்தோட சேர்ந்ததாகத்தான் நிதி முன்னேற்றம் இருக்கும்.
கட்டாயம்.
அப்ப நாங்கள் ஒரு கட்டுமானத்தை கட்டுறதாக இருந்தால் ஆரம்பத்துல வந்து எங்களுக்கு நிதி செலவு இருக்காது. ஏனென்று கேட்டால் நாங்கள் அதுக்குரிய எஸ்டிமேட் எடுத்து பில் அப்ப எல்லாம் செய்து ஒரு கட்டங்கட்டமாக கொடுப்பனவை நாங்கள் மேற்கொள்வதாக இருந்தால் கட்டிடம் அந்த நிலைக்கு வந்திருக்க வேணும் கட்டிடங்களை பொறுத்தவரை.
நீங்கள் டெண்டர் ஹோல்ட் பண்ணி கொடுப்பீங்களா அதில்? ஓ சரி,
அதே போல பொருள் கொள்வனாக இருந்தால் நாங்கள் டெண்டர் கோல் பண்ணி அதை எவோட் பண்ணி பிறகு டெண்டர் டிசிஷன் எடுத்து பிறகு அதுக்கு கமிட்டி போட்டு அதெல்லாம் செய்யக்குள்ள நிதி வேக- வேகம் வந்து கடைசி கட்டத்தில் தான் நிதி பிரமா நிதி பாய்ச்சல் கூடுதலாக இருக்கும்.
பிசிக்கல் ப்ரோக்ரஸ் காட்டியிருக்கிறீங்களோ நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு இருபது வீதத்துக்கு இங்கே எல்லா இடமுமே.
ஓ எல்லாருமே இருக்கு, அளவுக்கு இருக்கு.
இதில் பாரு, கல்வியை பாருங்க, உங்க பிசிக்கல்
இல்லை, இது மாகாண சபைன்ற விட நான் பொதுவாக சொல்றேன்.
ஆ ரைட், இங்கே கல்வியை பாருங்க, மாகாண சபைன்ற எங்கே இருக்குது பிசிக்கல் ப்ரோக்ரஸ்?
இல்லை, எங்களுக்கு வந்து இப்போ அநேகம் கிட்டத்தட்ட எல்லா வேலையிலுமே நாங்கள் மார்ச்சில் எஸ்டிமேட் செய்து டெண்டர் கால் பண்ணுற ப்ராசஸில் கணக்கு டெண்டர் கால் பண்ணிட்டோம்.
ஓ ஓகே
டெண்டர் கால் பண்ணி அவார்டிங் ஸ்டேஜுக்கு வந்துட்டு என்னென்றால் இப்போ நாங்கள் டெண்டருக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தொரு நாள் நாங்கள் கொடுக்குறோம். அதுக்கு பிறகு இன்டென்ஷன் டு அவார்டுன்னு சொல்லி இப்போ திருப்பி ஒரு ஃபோர்டீன் ஒர்க்கிங் டேஸ் நாங்கள் ஒரு பீரியட் கொடுத்து தான் திருப்பி அவார்ட் பண்ணணும்.
ஓகே
அதால் இப்போ எங்களுக்கு வந்து மார்ச்சுக்கு பிறகு கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்குள்ள இந்த டெண்டர் ப்ராசஸில் பாரிய முன்னேற்றங்கள் இருக்குது.
சரி, நீங்கள் இந்த இவ்வளோ போட்டுக்கிற இவ்வளோ திட்டத்திலையும் எவ்வளோ பெர்சன்டேஜ் டெண்டை கொடுத்துட்டீங்க கிட்டத்தட்ட?
இன்னும்
இதில் கணக்கை போட்டுக்கிறீங்க ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்.
கிட்டத்தட்ட இதில் நாற்பது வேலை டெண்டர் ப்ரொக்யூமெண்ட்டுக்குள்ளே வந்துட்டுது. இதில் அஞ்சு தான் எஸ்டிமேட்டுக்குள்ளே இருக்குது.
ஓகே, அப்போ இந்த அடுத்த அடுத்தடுத்த டிசி மீட்டிங்கில் உங்களோட ப்ரோக்ரஸ் அட்லீஸ்ட் தேர்ட்டி பர்சன்டேஜாக போகும்.
பெரும்பாலும் பெரு கௌரவ பாலமர் நான் நினைக்கிறேன் இது பெரும்பாலும் இப்போ முதலாவது மாதத்துல ஃபினான்சியல் ப்ரோக்ரஸ் வந்து மிக குறைவாகத்தான் இருக்கும்.
நாங்கள் இப்போ ஒர்க் அவார்ட் பண்ண எங்களுக்கு இருக்கிற சேலஞ்ச் என்னென்றால்,
ஒரு மூன்று மாதம் நாங்கள் ஜூலை மாதத்துல பார்ப்போம்.
அது சரி, நான் அதை ஏற்றுக்கொள்ள ஃபர்ஸ்டே நீங்கள்
ஜூலை மா ஜூன் ஜூ ஜூலை மாதத்துல இதுக்குரிய ப்ரோக்ரஸ் பிசிக்கலும்
ஏன்னா மூன்று மா
ஓ ஜூன் எங்கண்ட இதில் கிட்டத்தட்ட தேர்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் தா தாண்டி இருக்கணும்.
ஃபினான்சியலும் இல்லை, ஜூன் வராது. ஜூலைல தான் பெரும்பாலும் நாங்கள் ஜூலைல தான் நாங்கள்
ஜூலை தான் ஸ்டார்ட்
ஏன் உங்களுக்கு ஏப்ரல் மே ஜூன் மூன்று மாதம், ஜூன் எண்டில் நாங்கள் வைக்கிற டிசிசி மீட்டிங் உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒன் தேர்ட்டாவது கம்ப்ளீட் பண்ணிக்க தானே வேணும்.
எங்களோட இல்லை இல்லை என்னென்னா டெண்டர் ப்ரொசீஜருக்கு ஒரு கோட்டேஷனை கால் பண்ணால் சர்டன் டேஸ் இருக்கு, பிறகு இவாலுவேஷன் கமிட்டி இருக்கு.
Twenty one days, yeah twenty one days.
அப்போ அதுக்கு எங்களுக்கு ஆரம்பத்தில் ஒரு நாள் கூடுதலான காலம் தேவை.
இல்லை எங்களுக்கு
ஜூலை வெயிட் பண்ணுறோம். எங்களுக்கு ஜூலைன்ற எண்டில் நடக்கிற டிசிசி மீட்டிங்கில் at least thirty forty percentage நீங்கள் எல்லாத்துலேயும் காட்டணும்.
இருக்கும். நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் மத்திய மாகாண அரசுகள திட்டத்தில் அது இருக்கும்.
இல்லை, ஜூலை ஜூலையில் வரும் percentage.
ஆ right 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 okay.
okay, இப்போ எங்களுக்கெல்லாம் மாவட்டத்தில் வீட்டு திட்டத்துக்குரிய இப்போ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இப்போ ஜூலை மாதத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அர்ச்சுனா ராமன் அவர்களே, என்னென்றால் இப்போ நாங்கள் வீட்டு திட்டத்துக்கெல்லாம் எங்களுக்கு ஜூலை மாதத்தில் ப்ரோக்ரஸே இருக்காது. அது வந்து நாங்கள் அக்டோபருக்கு பிறகுதான் ஒரு ஒரு ஆகஸ்டில் தான் நாங்கள் ப்ரோக்ரஸை காட்டலாமே.
இப்போ கேபிட்டல் பிரச்சனை இல்லை எனக்கு.
என்னடா ஓ
அட்லீஸ்ட் ரீகரண்டாவது போகத்தானே வேணும்.
ஓ ரீகரண்ட் பிரச்சனை இராது ஜூலை மாதத்தில்.
ஓ அப்போ ஏன் நீ ரீகரண்ட் இப்போ நீங்கள் ஒவ்வொரு பட்ஜெட்லையும் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் எவ்வளோ மேக்ஸிமம் கேபிட்டல் போடலாம் ஒவ்வொரு பட்ஜெட்லையும்?
அது
அப்போ யோசிச்சு பாருங்க, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கேபிட்டல் ஒரு அவரேஜாக எடுப்போமே. அப்போ அதில் இருபத்தஞ்சு வீதம் நீங்கள் இருபத்தஞ்சு இல்லை மூண்டா பிரிச்சா பதினஞ்சு வீதமாவது நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிக்கணும் கேபிட்டலில்.
இல்லை சரி, நீங்கள் நான் நினைக்கிறேன் எல்லா திணைக்களங்களும் ஜூலை மாதத்தில் ஒரு மினிமம் ஒரு ஆறு நீங்கள் சொல்கிற முப்பது வீதத்தை நிச்சயமாக தாண்டி தாண்டி இருப்பினும்.
ஓ சரி, தாண்டி இருந்தால் சந்தோஷம். வேண்டாம் ஜூலை அங்கால செப்டம்பருக்கு திருப்பி நீங்கள் அடுத்த பட்ஜெட் போட வேண்டியிருக்குமான்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
ஒன் மினிட். கௌரவ பாராளுமன்ற
இல்லை
சரி, பணிப்பாளர் சரி, நீ
அர்ச்சனா அவர்களே, கடந்த வருடம் காசு திருப்பி அனுப்புகின்ற ஒரு வார்த்தை சொன்ன நீங்கள், கடந்த வருஷம் அஞ்சு சதம் கூட வடக்கு மாகாண சபையிலிருந்து ட்ரெஸரிக்கு அனுப்பப்படவில்லை.
அடுத்த அடுத்த இதுக்கு
போன முறை ப்ரெசென்ட் பண்ணிக்கல நீங்கள் போ போன முறை பழைய ப்ரெசன்டேஷன் பாருங்க, நீங்கள் எவ்வளோ எக்ஸ்பெண்டிச்சர் உங்களோட பட்ஜெட் எவ்வளோண்டு. போன முறை நாங்கள் இப்போ நவம்பர் மாதம் இது முடிச்சு வந்த முதலாவது இதில் டி உங்களோட ப்ரெசன்டேஷன் எடுத்து பாருங்க.
கடைசி நேரத்தில் தான் எங்களுக்கு பில் எல்லாம் வந்து சேரும்.
இல்லை இல்லை நீங்கள் இப்படி தானே ஐயா சொல்கிறேன், எல்லாத்தையும் கடைசி நேரம் செய்கிறோம் கடைசி நேரம் செய்கிறேன்டா.
ஓம் ஓம் இல்லை வந்து இப்போ இப்போ இது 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 இது
எல்லா ப்ரொஜெக்டும் வந்து சிக்ஸ் மந்த் எழுபடாது. சில இப்போ சில உதாரணத்துக்கு சும்மா ஒரு எடுத்து பார்ப்பேன், ஒரு சின்ன ஸ்கூல் ஒன்று பாத்ரூம் ஒன்று முடிக்கிறீங்கன்ட்டு அது வந்து உங்களுக்கு ஒன் மந்த் டூ மந்த்லேயே முடிஞ்சிடும். நீங்கள் இல்லை நீங்கள் எல்லாமே கேபிட்டலை பற்றி காய்ச்சி கொண்டுக்கிறீங்க. நான் ரீகரண்டையும் சேர்த்து தான் கேட்டுக்கொண்டிருக்கேன்.
நான் ரிக்ரண்ட பற்றி நான் கதை
டிபெண்டா சரி, நாங்கள் அதை எல்லா திணைக்களங்களும் என்னென்னா நீங்கள் உண்மையில பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் அக்கறைப்படுற விடயம் இந்த மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாகவும் நிதி கிடைக்கின்ற நிதி தொடர்பாகவும் நாங்கள் அனைவரும் அரசாங்க உத்தியோகத்தோட ரீதியில் நாங்கள் அனைவரும் சரியான முறையில் நிதியை பயன்படுத்த வேணும் என்ற கோரிக்கை நாங்கள் உண்மையில நான் அரசாங்க அதிபர் என்ற ரீதியில முழுமையாக நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்புறம் அந்த சப்ளிமெண்டரி வரட்டும்.
இல்லை நீங்கள் அப்படி முடிச்சா தான் நாங்கள் அங்கே ஏதாவது கதைக்கலாம்.
ஆகவே வாருங்க, ஆகவே அந்த வகையில் நாங்கள் எல்லாரும் கடந்த காலங்களில் அது ஒரு தவறான கூட்டு இந்த மாவட்டத்திலிருந்து மாகாணத்திலிருந்து நிதி வடக்கு மாகாண நிதிகள் திரும்பி செல்லுகின்ற ஒரு
போன முறை தந்தது காணாதண்டு. நான் உங்களுக்கு சுகாதாரத்தின் ஆர்டிஹெச்எஸ் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாமன் எடுத்து காட்டுறேன். கேபிட்டலில் ஒவ்வொரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஃபோர்ட்டி பர்சன்டேஜ் தான் செலவழிச்சிருக்கு. நான் மட்டும் எடுத்து உங்களுக்கு தரலாம், ஆர்டிஐயில் எடுத்து தரலாம்.
இல்லை அதன் ஆகவே இல்லை அந்த
அது நடந்தது கடந்த காலத்தில், இப்போ நடக்கக்கூடாதுன்ற நாங்கள் கன்சர்ன்.
இல்லை அலோகேஷன் வாரது திரும்புறது, இம்ப்ரெஸ்ட் வாரது திரும்புறது குறைவு.
உங்க ஓ இல்லை இல்லை உங்களுக்கு எப்படியுமே வார அலோகேஷன் செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆகுது யூஸ் பண்ணலாம் தானே நீங்கள்.
ஜி அவர்களே, இதில் அந்த தொடர்ச்சியாக நிதி திரும்பப்படுதுன்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்குது. வார கூட்டத்தில் என்னாலும் நாங்கள் அதை ப்ரூவ் பண்ணணும் என்னென்னா அப்படி திரும்பி போயிருக்குதா? அந்த கடந்த அஞ்சு வருஷ காலத்தின் ஒரு கணிப்பீடு ஒன்றை நீங்கள் அடுத்த முறையில் தாங்க உண்டு.
இல்லை, வந்து நீங்க வந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டை அரசாங்க அதிக அதிகாரம் மேல வைக்கிறதுண்டா நீங்க தயவு செய்து ஆதாரத்தோட முன்வைங்கோ, நாங்க ஆன்சர் பண்றோம்.
இல்லை இல்லை, நான் உங்கள்கிட்ட ஆர்டிஐ கேட்குறேன். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எக்ஸ்பெண்டிச்சரை தாங்க பார்ப்போம்.
நான் சொல்றேன் ஐயா, நான் சொ நான் நான்
ஆர்டிஐயில் நான் கேட்குறேன், உங்களுக்கு கடிதம் போடுறேன். நான் நீங்கள் கடிதத்துக்கு ரிப்ளை பண்ணுங்க.
சரி, ஏன்னா கடிதம் போடுங்க, நான் கடிதம் தரலாம்.
சரி, ரைட், நீங்கள் ப்ரெசென்ட் பண்ண வச்சு தான் நான் கேட்குறேன்.
ஆனா ஓ.
நீங்கள் இப்போ
சரி, அது
இல்ல.
நீங்கள் ப்ரெசென்ட் பண்ண வச்சு தான்.
சரி, அடுத்த அடுத்ததுக்கு போங்களேன். சுகாதார.